தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு எதுவுமே செய்யவில்லை என்று அபாண்டமாக பழி போட்டிருக்கும் முதல்வருக்கு தமிழக பாஜக தரமான பதிலடி கொடுத்திருக்கிறது. நேற்று நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தை தான் புறக்கணிப்பதாக முதல்வர் தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு பலமான விமர்சனங்கள் எழுந்ததால் புதிய விளக்கம் ஒன்றை அளித்திருந்தார் முதல்வர் திரு ஸ்டாலின். முதல் முறையாக சமூக ஊடகங்கள் வாயிலாக மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்த முதல்வரும் இவராகத்தான் இருக்கும் என்று எண்ணும் அளவிற்கு பட்ஜெட் தாக்கலுக்கு சில நாட்கள் முன்னதாகவே தமிழ்நாட்டின் கோரிக்கையை தான் சமூக ஊடகங்கள் மூலம் வெளிப்படுத்தியதாகவும் ஆனாலும் அதை மத்திய அரசு புறக்கணித்து விட்டதாகவும் தெரிவித்திருந்தார். இதற்கு முந்தைய இரண்டு ஆண்டுகளிலும் தனது தந்தையின் நினைவு நாளையும் வெளிநாட்டு பயணத்தையும் காரணம் காட்டி நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தது ஏன் என்று தற்போது தமிழக பாஜக கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இதுவரை தமிழகத்திற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டம் ஒன்றுதான் பாஜக கொடுத்த சிறப்பு திட்டம் என்று வாய்க்கூசாமல் முதல்வர் பொய் கூறியிருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜவுளித்துறை சிறப்பு திட்டம் மற்றும் சூரிய மின்சக்தி திட்டமும் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்காக தமிழ்நாட்டிற்கு மட்டுமே ஒரு லட்சத்து மூவாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்ற தரவுகளை பாஜக வெளியிட்டிருக்கிறது. மேலும் மாநில அரசுகள் தாமதப்படுத்தியதால் தான் எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டம் இங்கு தாமதமாவதாக கடந்த ஆகஸ்ட் மாதமே நிதியமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார். கடந்த ஆட்சியில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான நிலத்தை கொடுக்கவே ஐந்து ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. தற்போது கூட திமுக அரசு ஒரு சாதாரண என்ஓசி சான்றிதழ் வழங்குவதற்கு ஆறு மாத கால அவகாசம் எடுத்துக்கொண்டதையும் பாஜக சுட்டிக்காட்டியிருக்கிறது. மேலும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கும் பாஜகவிற்கு இந்திய மக்கள் பெரும்பான்மை அளிக்கவில்லை என்று அடுத்த பொய்யை முதல்வர் கூறியிருக்கிறார். தனித்து மட்டுமே இருநூற்றி நாற்பது இடங்களை பெற்ற பாஜக பெரும்பான்மை இல்லை என்று கூறும் முதல்வர் பதினேழு கட்சிகளும் கூட்டணியாக சேர்ந்து இருநூற்றி முப்பது இடங்களைத்தான் பிடித்தது என்பதை மறைத்திருக்கிறார். தமிழகத்தில் பாமர மக்களும் குறிப்பாக பெண்களும் அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் ஆயிரம் ரூபாயை நம்பிக்கொண்டு முதல்வர் சொல்வது மட்டுமே உண்மை என்று நம்பிவிடுவதால் இவர்களது பொய் மூட்டைகள் மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்றே congress ஆட்சி காலத்திலும் ஆறு முறை தமிழ்நாடு என்ற பெயர் பட்ஜெட் அறிக்கையில் இடம்பெறவில்லை என்று பாஜக பலமுறை கூறியிருந்தாலும் அதை குறித்தெல்லாம் விளக்காமல் தமிழ்நாட்டின் பெயர் இல்லை இல்லை என்ற பொய்யை மட்டும் அடிமை ஊடகங்கள் மூலமாக விளம்பர விற்பனை செய்து வருகிறார் முதல்வர் திரு ஸ்டாலின்.
நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை கண்டிக்கிற வகையில அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம்னு நான் முடிவெடுத்திருக்கிறேன். அதை புறக்கணிக்க போறேன்.
எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற ஒன்றிய அரசோட கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறது தான் சரியானது அது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மெட்ரோ பணிகளுக்கான நிதியை மத்திய அரசு தரவில்லை, அது மாநில அரசின் பொறுப்பு என்று கூறுகிறார்கள். அப்படியானால் ரயில்வே துறையை மாநில அரசிடம் ஒப்படைத்து விடுவார்களா என்ற அறிவார்ந்த கேள்வி ஒன்றையும் முதல்வர் எழுப்பியிருக்கிறார். மெட்ரோ ரயில் சேவைகள் மத்திய ரயில்வே துறையின் கீழ் வருவது அல்ல என்ற அடிப்படையை முதலில் முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும். மெட்ரோ திட்டம் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற அமைச்சகத்தின் கீழ்தான் செயல்படுத்தப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் குறித்து பாஜக மூச்சே விடவில்லை என்று அடித்து விட்டிருக்கிறார் முதல்வர் திரு ஸ்டாலின். ஆனால் இந்த கேள்வியை திருமதி கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த மத்திய இணையமைச்சர் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒருங்கிணைந்த இயக்க திட்டம், மாற்று ஆய்வு திட்டம் இவை எதையுமே இல்லாமல் தமிழக அரசு அறிக்கையை கொடுத்திருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஒரு அறிக்கையை கூட பொறுப்பாக சமர்ப்பிக்க முடியாத திமுக அரசு காலதாமதம் பற்றி பேசுவது எப்படி என்று பாஜக கேட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பழைய பல்லவியான வெள்ள நிவாரண தொகையையும் திரு ஸ்டாலின் குறிப்பிட்டிருந்த நிலையில் தமிழகத்திற்கு உண்மையாகவே முப்பத்தி ஏழாயிரம் கோடி வெள்ள நிவாரண நிதி தேவை ஏற்பட்டு இருந்தால் அந்த தரவுகளை மத்திய பாஜக கணக்கு கேட்டபோது வெள்ளை அறிக்கையாக கொடுத்திருக்கலாமே என்ற நியாயமான வாதத்தையும் பாஜக முன்வைத்திருக்கிறது. இதுபோன்றே ஏற்கனவே நடைபெற்று வரும் திட்டங்களுக்கான நிதியையும் மத்திய அரசு குறைத்துவிட்டதாக பொத்தம் பொதுவாக துண்டுச்சீட்டை பார்த்து முதல்வர் பேசிவிட்ட நிலையில் அவை என்னென்ன திட்டங்கள் என்று முதல்வரால் விளக்க இயலுமா என்று பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் அனைவருக்கும் கல்வி திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருப்பதாக பொய் கூறி முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்திருக்கிறார் முதல்வர். ஆனால் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் மூலமாக அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் கடந்த ஆண்டு மட்டுமே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு கோடி தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் சுமார் இரண்டாயிரத்தி நூற்றி ஏழு கோடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்றி எட்டு கோடி, இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓரு கோடி, இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஒன்பது கோடி என்று தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதியை பாஜக பட்டியலிட்டுள்ளது. இப்படி முதல்வரின் ஒவ்வொரு பொய்களுக்கும் பாஜக கொடுத்திருக்கும் பதில்களை குறித்து தமிழ்நாட்டு ஊடகங்கள் விவாதம் செய்யுமா, உண்மைகளையெல்லாம் தமிழக மக்கள் உணர்வார்களா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.